மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
Scrap to gold part-5 இந்த வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோங்க. என்னமோ சிந்து பார்த்த அற்புதத்தை மாதிரி லெந்தாக போயிட்டு இருக்குங்க. அதான் நீங்களும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, அதெல்லாம் நம்மளும் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வழக்கம் போல் பழைய ரெண்டு பேர்த்து என்ன திங்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த சரி பண்ணாலே என்ன ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
நம்ம இரும்பு கடைக்கு போனதுமே நம்ம கண்ணில் பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில்லிங் மிஷின் தான். பட் கிட்டே போய் பார்த்தா தெரியுது இதுக்குள்ளே ஸ்பேர் எதுவும் கிடைக்காது. அப்படியே பக்கத்தில் பார்க்கும்போது இன்னொரு வீல் மாதிரி கிடந்துச்சு. என்ன வீல் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அது கிலோமீட்டர் டெஸ்டிங் யூஸ் பண்ணுற ஒரு டூலு. பார்க்க நல்லா இருந்துச்சு, அதனால அதை எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அந்த டவர் ஃபேனை வந்து பார்த்தோம். இதோட அவுட்டர் பாடி பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் உள்ள ப்ரொஃபைலாம் உடஞ்சு போயிருந்துச்சு, ஒயர்லாம் டேமேஜ் தான் இருந்துச்சு. சரி ஓகே இதை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்த நாள் இரும்பு கடைக்கு போகும்போது இன்னொரு tower fan வந்து பார்த்தோம். நம்ம ஆல்ரெடி ஒரு tower fan எடுத்துருக்கிறோம், அதுக்கு எதுவும் ஸ்பேர் தேவைப்பட்டா இதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்றனால இதையும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே பக்கத்தில் ஒயர்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளு கன்று வந்து இருந்துச்சு. பட் அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கோட இருக்குங்க, அதனால அதையும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே பக்கத்தில் இவ்வளோ சால்ட்ரிங் அயன் வந்து கிடந்துச்சு. பார்க்கறதுக்கு எல்லாம் புதுசாக தான் இருக்குது, எதுக்கு தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. கண்டிப்பாக இது செகண்ட் குவாலிட்டி சால்ட்ரிங் அயன் manufacturing ப்ராப்ளமாக தான் இருக்கும். நம்ம இதை எடுத்துக்கு போனால் செட் ஆகுது அப்படின்றனால அங்கேயே போட்டு வந்துட்டேன். அடுத்ததாக பக்கத்தில் ரெண்டு ஆம்பிளிஃபயர் வந்து கிடந்துச்சு. பட் ஒரு ஆம்பிளிஃபயர் பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் உள்ள என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியல. அதுவே இன்னொரு ஆம்பிளிஃபயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ போர்டு மட்டும் தான் மிஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம் அப்படின்றனால அதை வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக இந்த ஒரு ஏர் பம்பு வந்து பார்த்தோம், பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, அதனால அதையும் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, இவங்க தான் இன்றைக்கி நம்ம கிடச்சது. இவங்களை தான் இன்றைக்கி ரெண்டாக பிரித்து
அதையும் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க.
என்ன ப்ராப்ளத்தினால இரும்பு கடைக்கு வந்தாங்க, அதை சரி பண்ணி அதுலேருந்து நமக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
வாங்க நம்ம ஆரம்பிப்போம். ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த கிலோமீட்டர் டெஸ்டிங் டூலை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த வீலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து சிக்கிருக்கு, அதனால அந்த வீல் வந்து ஒழுங்காக ரொட்டேட் ஆக மாட்டேங்குது. அதுக்கு நமக்கு இந்த இடத்துல பின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பின்னை கழட்டிட்டு அந்த வீலை வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். அந்த இடத்துல நம்ம நினச்ச மாதிரி பெருசான நூலெல்லாம் சிக்கலைங்க, பட் ஸ்டெக்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டெக்கானதை வந்து ஃப்ரீ ஆக்கிக்கிடுவோம். ஓகேங்க, நல்லாவே ஃப்ரீ ஆயிருச்சு. இனி நம்ம அந்த சாஃப்ட்வேர் ரன் பண்ணோம்னா அந்த இடத்துல உள்ள மீட்டர் வந்து ரன் ஆகணும். அது ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
மீட்டர் ரன் ஆகுது. அதே போல் அந்த எல்லோ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா ரீசெட் வந்து ஆகணும். அதுவுமே ஓகே தாங்க. அடுத்த ஸ்டாண்டில் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து கிடையாது. இந்த ஹேண்டில் தான் கொஞ்சம் எக்ஸ்டர்னலாக வந்து இருக்கும், அதை வந்து காணும். அதை நம்மளே ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்த கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்ததாக ஒரு இன்ச்சு பிவிசி பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 2 அடி நீளத்தை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்த பிவிசி பைப்பை இந்த இடத்துக்கு நேரம் மாட்டிட்டு ஸ்க்ரூ வந்து ஏற்றிக்கிடுவோம். அப்படியே அந்த பிவிசி பைப்போட இன்னொரு சைடில் ஒரு எல்லை மாட்டிட்டு அந்த எல்லை சின்னதாக ஒரு பிவிசி பைப்பை மாட்டிட்டோம்னா நம்ம ஹேண்டில் வந்து ரெடி. ஓகேங்க, இனி இதோட அவுட்டர் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தூசி அடைஞ்சு போயிருக்கு. அந்த தூசியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு மேலே டீசல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இனி இதை அப்படியே கலெக்டினபடி மாட்டிட்டோம்னா நம்ம கிலோமீட்டர் டெஸ்டிங் டூலில் ஒர்க்கே முடிஞ்சு. அடுத்தது அந்த குளூ கன் எடுத்து வந்து பார்த்தீங்களா, இதில் தான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதுக்குன்னா பவர் சப்ளை கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெட் கலர் இண்டிகேட் வந்து இருக்குது, அது இண்டிகேட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க.
நமக்கு குளூகனில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளைக்கான எந்த இண்டிகேட்டும் வந்து ஆகலை. பட் இந்த முனையில் ஹீட்டிங் எலமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாச்சும் ஹீட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையை வச்சிடக்கூடாது. ஏன்னா அதில் எடுத்தடிக்க வாய்ப்பு இருக்குது. பல தடவை அனுபவப்பட்டிருக்கிறேன். ஃபஸ்ட் இதில் எடுத்து எதுவும் வருதா அப்படின்னு டெஸ்ட்டை யூஸ் பண்ணி செக் பண்ணிடுவோம்.
எஸ், நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த இடத்துல பவர் சப்ளை வருது பார்த்தீங்களா. இனி நம்ம இதை ஓப்பன் பண்ணால் தான் உள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியும். இதில் உள்ள ஸ்க்ரூ எல்லாம் கழட்டிட்டு இந்த இடத்துல ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை கலெக்ட்னா தான் அதுக்கு மேலே உள்ள பேனலில் வந்து எடுக்க முடியும். நம்ம இதை ஓப்பன் பண்ணதுமே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாச்சு. இந்த இடத்துல ஹீட்டிங் எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆயிருக்கு, அதுதான் போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இதில் மெயினே அந்த ஹீட்டிங் எலமெண்ட் தான், அந்த ஹீட்டிங் எலமெண்ட் தான் போச்சு. ஸோ அந்த ஹீட்டிங் எலமெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தேடி பார்த்தேன், கிடைக்கலங்க.
அதனால இதை இப்போதைக்கு ரெடி பண்ண முடியாது. நமக்கு தேவையான ஸ்பேரை மட்டும் இப்போதைக்கு அதுலேருந்து எடுத்துக்கிடுவோம்.
அடுத்து அந்த ஏர் பம்ப் வந்து எடுத்துருந்தோம். இதை என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இதில் அவுட்டர் சுற்றில என்ன பிரச்சனை பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்கான ஓஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த ஓஸ் வந்து கிடையாது. அடுத்த என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ரொம்ப ப்ரெஷராக வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, லூஸாக வந்து போக மாட்டேங்குது. ஏன்னா இந்த இடத்துல ஏர் அவுட்புட் நல்லா தான் வெளில போயிட்டு இருக்குது, அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ண முடியல. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இதை கழட்டுறது இந்த இடத்துல நேரம் இந்த மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு நல்லா போர்ஸாக தட்டி தட்டி இழுத்தோம்னாவே கலந்துக்கிடும். இந்த ஃப்ளாஞ்சர் வாசர் தான் போயிருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். பட் அதுவுமே நல்லா தான் இருக்குது. நமக்கு உள்ளே ஏறு போகிறது தான் ஏதோ ப்ராப்ளம் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் அந்த ஃப்ளாஞ்சர் வாசர் இப்போ கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் அந்த இரும்பு டியூப்போட ஒரு சைட்லேருந்து நல்லா ப்ரெஷராக ஊதி பார்த்தேன், ஊதவே முடியலங்க. உள்ளதே ஏதோ அடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அதனால் உள்ள வாட்டர் ஃபில் பண்ணிட்டு ஊதி பார்த்தேன். அந்த வாட்டர் வர போர்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ள நமக்கு எந்த அளவுக்கு அடப்பு இருக்கும் அப்படின்றது. இனி நம்ம இந்த மாதிரி சேக் பண்ணி சேக் பண்ணி தான் உள்ள இருக்க அடப்பை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஓகேங்க, முன்ன இருந்ததுக்காக இப்போ ஓரளவுக்கு ஏர் நல்லாவே ரிலீஸ் ஆகுது. இனி நம்ம ரிட்டன் அசம்பிள் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடியட்டும். அப்படியே அசம்பிள் பண்ணோம்னா துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ ரிட்டன் கலெக்டபடியே மாட்டிட்டு இந்த ரெண்டு பார்ட்டையும் மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளாஞ்சர் வாசரில் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு மாட்டிக்கிடுவோம். ஓகே, இப்போ இந்த இடத்துக்கு நேரம் அவுட்புட் ஓஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன். நமக்கு இந்த வழியாக தான் மண்ணையுமே உள்ளே போய் அடைச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அவுட்புட் ஓஸ் வந்து புதுசாக வந்து எடுத்துருக்கிறேன். அது இந்த இடத்துக்கு நேரம் மாட்டிக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, நம்ம பம்புலையும் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பம்புக்கு எவ்வளோ தான் செலவு பண்ணோம் அண்ட் இதுலேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் ஃபைனலாக பார்ப்போம். இதுவும் அப்படியே ஒரு சைடு இருக்கட்டும். அடுத்த ரெண்டு tower fan எடுத்ததை பார்த்தீங்களா, இது ரெண்டுமே ஆன் பண்ணி பார்க்குறோம். இதுலாச்சும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை தான் பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட் இதை தான் ஆன் பண்ண போகிறோம். அப்படியே ப்ளக்கை போட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. நீங்கள் எவ்வளோ சுவிட்ச் ஏதாச்சும் ஆன் பண்ணி பார்ப்போம், ரெஸ்பான்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு. எல்லாத்தையும் திருக்கிறோம், பட் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அடுத்து இந்த tower fan தான் ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒயரை வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். எலி கடிச்சு கொதறி வச்சிருக்கீங்க பாருங்களேன். ஓகே, இப்போ நம்ம இந்த tower fan ஆன் பண்ணி பார்த்துருவோம். வாவ், போட்டோன்னே ஓடுது. ஆஹா, ஓடவே இல்லைங்க. உள்ள மோட்டர் ரன் ஆகுது, பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள உள்ள ப்ரொப்பலர் ரன் ஆகலைங்க, அப்படியே தான் நிற்கிது. என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரில. இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை தான் பிரிக்கிறோம். பிரித்து உள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம்.
ஓப்பன் பண்ணதுமே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. அதாவது இந்த ரன்னிங் வீலும் மோட்டரில் உள்ள அந்த பிளேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மோல்டிங் வந்து கிடையாது, சும்மா ஒட்டி தான் வச்சிருந்துருக்காங்க. அது ஒட்டினது வந்து எடுத்துக்கிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொப்பலர் வந்து சேக்காகி ரன் ஆகாமல் இருந்திருக்கு. இந்த ரன்னிங் வீலை கழட்டி எடுக்கணும்னா மேலே பேலன்ஸ் கண்டு ஒரு பேரிங் சட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை கழட்டினா தான் அந்த ரன்னிங் வீலை வந்து வெளில நம்ம எடுக்கலாம். இப்போ அப்படியே அந்த மோட்டருக்கு மேலே பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கழட்டி எடுத்துக்கணும். அப்படியே அந்த பிளேட்டை சுற்றிலும் பிளெக்ஸ் குயிக் அப்ளை பண்ணிட்டு நம்ம கழட்டி எடுத்த ரன்னிங் வீலை வந்து அதுக்கு மேலே ஒட்டிக்கிடுவோம். இப்போ இந்த வீலை எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி மோட்டரில் மாட்டிட்டு இந்த வீலை அந்த மோட்டர் சாஃப்ட்டில் வந்து கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அது ஆல்ரெடி லூஸாக கிடஞ்சி அதை நம்ம டைட் பண்ணி விட்டுருவோம். ஓகே, இப்போ ஃபேன் ஆன் பண்ணும்போது ப்ரொப்பலர் நல்லா ரன் ஆனிச்சு, காற்றுமே நல்லா வந்துச்சுங்க. இதுக்கு மேலே இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதனால உள்ள உள்ள தூசியை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே கரெக்ட் மாதிரி மாட்டி விட்டுருவோம்.
அப்படியே அவுட்டரை சுற்றிலும் கொஞ்சம் தூசியாக இருந்துச்சு, அதனால டீசல் ஸ்ப்ரே பண்ணி அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
நான் கூட என்னவோ நினச்சேன், பட் இவ்வளோ சிம்பிளாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அப்படி ஆன் பண்ணால் அது பாட்டில் சரன்னு ஓடுது. சிம்பிளாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அதை என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே ஒரு சைடு வச்சுட்டு இன்னொரு tower fan எடுத்து பார்த்தீங்களா, அதையுமே பிரித்து அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம்.
இந்த டவர் ஃபேனை ஓப்பன் பண்ணது நம்ம கண்ணுக்கு பட்டது தூசி தாங்க. அதாவது தூசி பயங்கரமாக உள்ளே ஏறி இருக்குது. இந்த டவர் ஃபேனில் நமக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வந்து கிடையாது. அதனால ஒயரிங்கில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ற மாதிரி நெட்டுக்குமே செக் பண்ணி பார்த்தேன். அதே போல் அந்த கெப்பாசிட்டரில் உள்ள ரெண்டு ஒயருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டார ஸ்டேஜில் வந்து இருந்திருக்கு. அதில் ஒரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டே ஆயிருச்சு. அதனால் அதை வந்து சால்ட்ரிங் வச்சுக்கிடுவோம். இப்போ நான் ஃபேன் ஆன் பண்ணும்போது ஃபேன் ஆன் ஆயிருச்சு. ஆனால் இதுலேயே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா இந்த இடத்த நோட் பண்ணிங்கன்னா தெரியும், அந்த பேலன்ஸுக்குள்ளே அந்த பேரிங் செட் வந்து காலி போல். அதனால அந்த ரன்னிங் வீல் வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலசுது, ஃபேன்லேயும் வைப்ரேஷன் ஆகுது. அதே போல் நாய்ஸுமே பயங்கரமாக இருக்குங்க. அதனால அந்த செட்டை கழட்டி எடுத்துடலாம் அப்படின்ட்டு கழட்டி பார்த்தா தான் தெரியுது சுத்தர உடஞ்சிருச்சுங்க. அதனால நம்ம இதை யூஸ் பண்ணவே முடியாது. ஓகே, பழைய கடைக்கு போய்ட்டு அங்கேருந்து ஸ்பேர் எடுத்துக்கொண்டு அந்த போடலாம் அப்படின்னு போனால் பழைய கடையில் கிடக்கிற எல்லா டவர் ஃபேனுமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த tower fan நம்ம எடுத்துக்க போகலாம். இந்த டவர் ஃபேன்லேருந்து அந்த ஸ்பேரை கழட்டிக்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணால் அந்த டவர் ஃபேன்லுமே அந்த ஸ்பேர் தாங்க உடஞ்சி போயிருக்கு. ஓகே, இந்த அடுத்த ஒரு tower fan எடுத்து ஓப்பன் பண்ணால் அதுலேயும் அந்த ஸ்பேர் தான் உடஞ்சி போயிருக்கு.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இரும்பு கடைக்கு ஸ்பேர் எடுக்க போனால் அங்கேருந்து இன்னொரு tower fan எடுத்துக்கு வந்தாச்சுங்க. ஓகே, நம்ம எடுத்துக்கு வந்த ஸ்பேர் வந்து ஃபஸ்ட்டு மாட்டிடுவோம். அதுக்கப்புறம் இந்த tower fan என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது அப்படியே சைடு இருக்கட்டும்.
இப்போ நான் ஃபேன் ஆன் பண்ணும்போது சேக்கிங் நாய்ஸ் இந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. அதனால வழக்கம் போல தூசி க்ளீன் பண்ணிட்டு ரீஅசம்பிள் பண்ணிடுவோம். இப்போ நம்ம எடுத்த ரெண்டு டவர் ஃபேனுமே ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததான் நம்ம ரீசெண்ட் எடுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த tower fan இதை ஆன் பண்ணி பார்ப்போம் ரெஸ்பான்ஸ் இருக்கா அப்படின்னு.
போட்டோன்னே ஓடுது. ஆவா, அந்த ஸ்விங் அப்படியே ஆன் ஆகாத பார்த்துருவோம். அதுவுமே ஆன் ஆகுது. எதுக்கு இரும்புகளை போட்டாங்கன்னு தெரிலங்க. இதை வந்துருச்சு. நான் இது ரெண்டாகும் அப்படின்னு நினச்சாலும் எடுத்துக்கொள்ளுங்க. அவுட்டர் லுக்கு பார்க்க நல்லா இருந்துச்சு. அதே போல் அந்த ஒயர்ஸை பாருங்களேன், பார்க்க நல்லா புதுசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால சரி எடுத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து அந்த ஆன் பண்ணி பார்த்தா ரெண்டு ஆகுது. இது என்ன ரீசனுக்கு இரும்புகள் தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல வந்து தட்டி விடுங்க. இப்போ நம்ம இதில் பார்க்க போகிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா இதை சுற்றில வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர தூசி வந்து அடைஞ்சிருக்கு. அதை மட்டும் அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
டோட்டல் நம்ம எடுத்துக்க வந்த 3 டவர் ஃபேனுமே ரெடிங்க.
ஃபைனலாக அந்த ஆம்பிளிஃபயர் எடுத்து பார்த்தீங்களா, இதை நான் சிம்பிளாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் எடுத்தது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள டிரான்ஸ்ஃபார்மரே வந்து போயிருச்சு. நம்ம பவர் சப்ளை கொடுத்தோம்னா அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை வந்து ஆகுது. இதில் கையை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தெரியாது. இந்த டிரான்ஸ்ஃபார்மரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபயரே ஒரு 450 ரூபா என்ன போது அது புதுசாக வாங்கிட்டு போயிடலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணல. இது அப்படியே ஒரு சைடு வச்சிருவோம். ஓகேங்க, நம்ம இந்த டைம் எடுத்து எல்லா திங்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இதில் நமக்கு என்ன ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட் இந்த கிலோமீட்டர் டெஸ்டிங் டூல் ரெடி பண்ணோம்ல, இது எப்படி யூஸ் பண்ணுறது அண்ட் இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த டூலுக்கான ஸ்டாண்டு. ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வச்சோம்னா நமக்கு இந்த டூல் வந்து அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கும். நமக்கு இந்த டூல் மெயினாக எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேப்பை யூஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் மீட்டர் வந்து அளக்க முடியும். ரொம்ப கிலோமீட்டர் தூரத்துக்கு போனோம்னா டேப்பை வந்து பிடிச்சி பிடிச்சி போக முடியாதுல்ல. அப்போ தான் இந்த டூல் வந்து மெயினாக வந்து யூஸ் ஆகுது. அப்படியே ஸ்டாண்ட் எடுத்துட்டு நம்ம இப்படி தள்ளும் போது அந்த வீல் ரொட்டேட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த வீல் ரொட்டேட் ஆக ரொட்டேட் ஆகல வந்து நமக்கு வந்து மீட்டர் உள்ள வந்து ரொட்டேட் ஆகும். நம்ம எவ்வளோ தூரம் தள்ளி போகணும் அப்படிங்கிறத வச்சு தான் அந்த மீட்டர் வந்து கிலோமீட்டர் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ அப்படியே தள்ளி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். மீட்டர் ஓடுதுங்க.
இப்போ நான் வந்து அந்த இடத்த இந்த இடத்த தள்ளி வந்துருக்கேன் பார்த்தீங்களா. இவ்வளோ தூரம் எவ்வளோ மீட்டர் வந்து ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 மீட்டர் ஓடி இருக்குங்க. இப்போ அப்படியே இந்த எல்லோ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா அது ட்ரிப் ஆயிரும். அவ்வளோதாங்க. இதை இனி திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு ரொம்பவுமே யூஸ் பண்ண ஒன்று தாங்க இது. அடுத்தா நம்ம ரெடி பண்ண பம்ப் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து ரியலாக டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அதாவது இந்த டயரில் உள்ள காற்று வந்து ஃபஸ்ட்டு பிடுங்குறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ ரிட்டன் அப்படியே மாட்டிடுவோம். இப்போ அப்படியே பம்பை மாட்டிட்டு ஏர் ஃபில் பண்ணிடுவோம். ஓகே,
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடித்தா.
அவ்வளோதாங்க, ஏர் ஃபில் ஆயிடுச்சு. பட் இன்னுமே கொஞ்சம் உள்ள அடைப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ப்ரெஷராக தான் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் வந்து வீலில் ஃபுல்லாக காற்று அடிச்சாச்சுங்க. அவ்வளோதான். இந்த பம்பை யார்கிட்ட காமிச்சு கேட்டாலும் புது பம்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா லுக் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதோடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக தான் இருக்குது. அடுத்ததாக ரகரகமாக tower fan ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். இதில் ஒன்று ஒன்றா அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ண அந்த tower fan இதை அப்படியே ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஹை தான் வந்து இருக்குது, அதனால் ஹையில் வச்சுருவோம். அப்பா ஒத்து கிழிக்குதுங்க காற்று. ஐயோ நல்லா காற்று வருது. அப்படியே அந்த ஸ்விங் ஆனில் தான் இருக்குது. அது பாட்டில் ரன் ஆகிட்டு இருக்குது. நான் ஸ்விங் ஆன் பண்ணலாம் பார்த்தா அது ஆனில் தாங்க இருக்குது. இப்போ காற்று இந்த சைடு வரல, இப்போ இந்த சைடு வருதா? ஸ்விங் அந்த சைடு போகும்போது அந்த சைடு போயிடுதுங்க. பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. காற்று நல்லா இருக்கு. ஆனால் நார்மல் டேபிள் ஃபேனில் வரதோட இதில் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு ஸ்பாட்டில் மட்டும் காற்று அடிக்குதா, அதனால நல்லா இருக்குங்க. இப்போ இந்த இடத்துக்கு நேராக வச்சு அந்த ஸ்விங்கை ஆஃப் பண்ணிட்டோம்னா காற்று அப்படியே நிற்குங்க. என் சட்டை பறக்க பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கரமாக அடிக்குது. அப்படியே என்ன பண்ணுறோம்னா மீடியத்துக்கு வந்து மாற்றுறோம். மீடியம் அதோட கொஞ்சம் டல்லாயிருச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா லோ. சட்டை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பறக்குது. அடுத்து செகண்ட் ரெடி பண்ண பார்த்தீங்களா, இந்த tower fan டெஸ்ட் பண்ணிடுவோம். இதை அப்படியே ஆன் பண்ணிடுவோம். ஒன்றுக்கு ஒன்று விட்டால் இல்லைங்க, எல்லாமே பயங்கரமாக இருக்குது. பட் இதில் நாய்ஸ் இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் வருது. என்ன ரீசன் அப்படின்னு தெரில. வைப்ரேட் ஆகுதுங்க கட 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 கடன்னு. நம்ம உள்ளதுக்கு அந்த பேரிங் செட்டையும் மாற்றிட்டோம். பட் அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது சவுண்டு வருது. அப்படியே ஸ்விங் வந்து ஆன் பண்ணிடுவோம். அப்புறம் அந்த ஸ்விங்கில் வந்து சின்னதாக ஒரு பார்ட்டு உடஞ்சிருக்கு, அதை கவனிக்கவே இல்லை. ரிட்டன் அசம்பிள் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தேன். இல்லாட்டினா அதை அப்படியே மாற்றி இருந்துக்கலாம். இது பெரிய மேட்டர் கிடையாது. நம்ம பழைய கழட்டணும் பார்த்தீங்களா, அதுலேருந்து கழட்டி எடுத்து மாட்டிக்கலாம். இதுலேயுமே காற்றுங்க பாருங்களேன், அது எந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு தாங்க வருது. நல்லா இருக்குது. இதில் ஒரு சின்ன குறைன்னா அந்த நாய்ஸ் கொஞ்சம் வரதான் செய்யுது, லைட்டாக வைப்ரேட் ஆகுது. நம்ம ஃபைனலாக ரெடி பண்ண ஒரு வேலையும் பார்க்காத இந்த tower fan எப்படி ஒர்க் பண்ணுது அண்ட் இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அப்படியே ஆன் பண்ணிடுவோம். ஸ்விங் ஆனில் தான் இருக்குது. என் பக்கம் அந்த ஃபேன் வந்ததுக்கப்புறம் ஸ்விங் வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம ரெடி பண்ணதை கூட அந்த குறை, அந்த வைப்ரேட்டிங், அந்த மாதிரி நாய்ஸ் இதெல்லாம் இருக்குது. பட் எந்த ஒரு வேலையும் பார்க்கல, நீட்டாக ஓடுதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இதெல்லாம் எதுக்கு இரும்புக்கல்ல போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. காற்று சும்மா சிலு சிலு சிலுன்னு அடிக்குதுங்க. ஓகேங்க, நம்ம இதில் குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீட்டாக ரன் ஆகுது. பட் எவ்வளோ நாள் ரன் ஆகுது அப்படிங்கிறது தெரில. ஓடும் போதே போஞ்சிருதா அப்படிங்கிறது தெரியலை. கொஞ்ச நேரம் ஓடினா தான் அதுவும் தெரியும். மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது, என்ன ரீசனுக்கு தூக்கி போட்டோம் அப்படிங்கிறத. இல்லை பிரிச்சே பார்த்துருக்கலாம் அப்படின்னு தோணுது. எதுக்கு தான் உள்ளே வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு. நீ நம்ம ரெடி பண்ண திங்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம் அண்ட் அதுலேருந்து நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்த கிலோமீட்டர் டெஸ்டிங் டூலை வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கடையிலேருந்து ஒரு 100 ரூபாய்க்கு வந்து எடுத்தேன். இதில் நம்ம செலவு பண்ணது வந்து இந்த பிஎஸ்பி இப்பெல்லாம் மாட்டிருக்கிறோம், அது ஒரு 50. டோட்டல் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 150ங்க. இதோட ப்ரைஸ் வந்து நான் ஆன்லைன் சர்ச் பண்ணி பார்த்தேன், 2500 ரூபா வந்து இருந்துச்சு. நமக்கு அந்த அளவுக்குலாம் வேணாம், ஒரு 500 ரூபா போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மட்டும் நமக்கு வந்து 350 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அடுத்து அந்த பம்பு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு வந்து எடுத்தோம். இல்லை நம்ம செலவு பண்ணது வந்து இந்த 40 ரூபாய்க்கு இந்த டியூப் வந்து மாட்டிருக்கிறோம். டோட்டலாக வந்து 60 ரூபா காஸ்ட்டு. பட் இந்த பம்போட ரேட்டு வந்து ஒரு 200 ரூபா 250 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம ரொம்பலாம் எடுக்க வேண்டியது இல்லை, ஏன்னா காஸ்ட்டு ரொம்ப தாண்டி போயிட்டு இருக்கு. 60 ரூபா ஆயிடுச்சு. 100 ரூபா கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 40 ரூபா நமக்கு ப்ராஃபிட். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 tower fan வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து இந்த டவர் ஃபேனும் அந்த tower fan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய்க்கு வந்து எடுத்தோம். இந்த ஒரு tower fan வந்து 250 ரூபாய்க்கு எடுத்தாங்க. டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா. இதோட ஆன்லைன் ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 2000 3000 இருக்குது. நம்ம இது டோட்டலாக மூணுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா ப்ராஃபிட் வந்து எடுத்துக்கிடுவோம். ஓகே, நம்ம டோட்டலாக வந்து ஒரு 1100 ரூபா வந்து செலவு பண்ணிக்கிறோம். இதில் நமக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 1390 ரூபா வந்து கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளி பேரில் வந்து ஃபெயிலியர் வந்து ஆயிருச்சு. அதுக்கு லாஸ் வந்து ஒரு 90 ரூபா எடுத்துகிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிச்சம் 1300 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அப்புறம் யாரும் இந்த கண்டென்ட் புதுசாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் ரேட்டு சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு விற்கிறது அப்படின்னு நினச்சிட்டு போறீங்க. நம்ம வழக்கமாக சொல்கிற டிஸ்க்ளைமரே அதுதான். ஒரு அளவுக்கு தேவையில்லைன்னு தூக்கி போகிற பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ரெடி பண்ணி இப்படி ப்ராஃபிட்டாக மாற்றலாம், இப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படிங்கிறத கண்ணோட கான்செப்ட். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி ஒப்பீனியன் மறந்து கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.